Hi friends, welcome to my shop. இன்றைக்கி நம்ம பார்சல் நாலாவது பார்சல் பார்க்குறோம். மூணு பார்சல் அன்பாக்சிங் பார்த்தோம். இது நாலாவது அன்பாக்சிங் பார்சலு. இதில் வந்து முழுக்கவே டொயின் தான் இருக்குது. டொயினும் ஸ்லேட் பென்சிலும் தான் இருக்குது. இதில் டொயின் வந்து இந்த டைம் எப்போவுமே இந்த டொயின் மட்டும் தான் வாங்குவேன். இந்த சைஸ் மட்டும் தான் வாங்கிட்டு இருப்பேன். இந்த டைம் இந்த மாதிரி டொயினும் கஸ்டமர் கேட்டாங்கன்னு இதில் ஒரு 5 பேக்கெட் போட்டிருக்கிறாங்க. இது வந்து ஒரு கிலோ 130 ரூபா வரும். நம்ம வந்து ஒரு 160 ரூபா ரேட்டு போட்டு நம்ம வெயிட்டு பார்த்து அதில் மார்க்கரில் ரேட்டு போட்டு வச்சுருவேன். கேட்குறப்ப அந்த ரேட்டை சொல்லி அதை சேல்ஸ் பண்ணிக்கிறது. அது இதில் வந்து ஒரு 5 ரோல் போட்டிருக்கிறாங்க இந்த இப்போ மெல்லிஸ் இதில். நெக்ஸ்ட்டு இந்த டொயின் வந்து கிலோ 57 ரூபா வரும். நம்ம ஒரு 70 ரூபா போட்டு கிலோ 70 ரூபா ரேட் போட்டு அதையும் வெயிட் போட்டு மார்க்கரில் ரேட்டு போட்டு வச்சுருவேன். கஸ்டமர் வரப்போ அப்படியே எடுத்து கொடுத்துருவேன் ரேட்டு சொல்லி. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ஸ்லேட் பென்சில். இது ஆல்ரெடி ஒரு பாக்ஸ் இருக்கிறனால ஒரு பாக்ஸ் மட்டும் போட்டேன். ஒரு பாக்ஸோட பில்லிங் ரேட் வந்து 110 ரூபா. இது ஃபுல்லாக நம்மளுக்கு 250 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகும். ஒரு சிங்கிள் பீஸ் ஸ்லேட் பென்சில் வந்து 10 ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது இவ்வளோ தான். MY SHOP channel பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போடுங்க. நன்றி, வணக்கம்.